வாழுறது சாதனை. கல்லாச்சா? அதான் இங்க உட்காந்து நிக்கிறேன் பரதவமா. ரோதனை ரோதனை பொண்டாட்டி ரோதனை ரோதனை பொண்டாட்டி ரோதனை, கல்யாணம் பண்ணிக்கினே வாழுறது சாதனை. என்னோட கல்யாணம் கனவாக மறக்கணும். அடுத்த ஜென்மத்துல சாத்தூர் புள்ளிங்க எல்லாம் பேச்சுலரா இருக்கணும். ரோதனை ரோதனை கல்யாணம் பண்ணிருந்தா அப்ப பண்ணுவாரு அண்ணன் சாதனை. இந்த உட்காந்துல பாத்தீங்களா, மூணு கல்யாணம், எட்டு புள்ளிங்க வீடு. ஆனா பாத்தீங்களா, முப்பத்தி ரெண்டு வயசு பையன் போல உட்காந்துக்கிறார். ரோதனை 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 கல்யாணம் பண்ணிக்கினே வாழுறது சாதனை, கல்யாணம் பண்ணிக்கினே வாழுறது சாதனை. படிக்கும் போதே லவ் பண்ணி கல்யாணம் பண்ண டக்குன்னு துத்துன்னு கல்யாணம் பண்ணிட்டேங்க. ஐயோ என் பொண்டாட்டிய சமாளிச்சிடலாங்க. அவங்க பாரு என் மாமியாரு குடும்பத்தை கழிச்சவ. படிக்கும் போதே லவ் பண்ணி கல்யாணம் பண்ண டக்குன்னு பொண்டாட்டி தொல்லையால பிபி வந்தது பக்குன்னு. பெத்தவங்க நீங்க தாங்க சொல்லி குத்து வளர்க்கணும். பொண்டாட்டி தொல்லை குத்தா முதல்ல மாமியார் மண்டைய பொழக்கணும். அதே போல கல்யாணம் பண்ணும்போது தாலி கட்டும் போது மூணு முடிச்சு போடுறாங்க பாரு. நம்ம போடுறது என்னமோ ஒரு முடிச்சுதான், மிச்சத்தை அவங்களே போட்டுருவாங்க. எதனால தெரியுமா? மூணு முடிச்சு போட்டதுக்கு காரணம் சொல்றேன் கேட்டுக்கோ. அண்ணன் ஏன் தெரியுமா, அண்ணன் கீபோர்டு வாசிப்பாரு, எல்லாமே வாசிப்பாரு. ஆனா இது வாசினா தான் அந்த பொண்டாட்டி நண்பு வச்சு அடிப்பாரு பாரு அடி. அண்ணா ஒரு அடி அண்ணா. ஆஹ் மூணு முடிச்சு போட்டதுக்கு காரணம் சொல்றேன் கேட்டுக்கோ. காரணம் தெரியாதுங்க கானா மைக்கேல தவிர யாருக்கும்.
என்னை தவிர யாருக்கும் தெரியாது. ஏன் சொல்லுங்க? நான் மொத்தம் ஒன்பது முடிச்சு போட்டுக்கிறேன். சரிதானே டேய், இந்த வயசுலயே ஒன்பது முடிச்சு உங்களுக்கு தெரியுதா? மூணு முடிச்சு போட்டதுக்கு காரணம் சொல்றேன் கேட்டுக்கோ. காரணம் தெரியாதுங்க கானா மைக்கில தவிர யாருக்கும். ஃபர்ஸ்ட் முடிச்சு போட்டதுக்கு ஃபர்ஸ்ட் முடிச்சு போட்டதுக்கு நம்ம ஃப்ரெண்டுங்களை பிரிக்கதா. இவ்வளவு பொருத்தமான நினைக்குது பாத்தீங்களா? உங்களுக்கு கல்யாணமே ஆகாது. மூணு முடிச்சு போட்டதுக்கு காரணம் சொல்றேன் கேட்டுக்கோ. காரணம் தெரியாதுங்க கானா மைக்கில தவிர யாருக்கும். ஃபர்ஸ்ட் முடிச்சு போட்டதுக்கு ஃப்ரெண்டுங்களை பிரிக்கத்தான். ரெண்டாவது முடிச்சு மச்சான் நம்ம பெத்த தாய் தந்தைய மறக்கத்தான். எல்லாரும் யோசிப்பீங்க மூணாவது காரணம். எல்லாரும் யோசிப்பீங்க மூணாவது காரணம் கூட்டு குடும்பத்தை விட்டு தனி கொடுத்துன்னு ஓடணும். ரோதனை ரோதனை பொண்டாட்டி ரோதனை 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 ரோதனை. கல்யாணம் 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 பண்ணிக்கு நீ வாழுறது சாதனை. கல்யாணம் பண்ணிக்கு நீ வாழுறது சாதனை. ரோதனை ரோதனை பொண்டாட்டி ரோதனை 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 கொண்டாட்டி ரோதனை ரோதனை கொண்டாட்டி ரோதனை. கல்யாணம் பண்ணிக்கின்னு வாழுறது சாதனை. நன்றி. கை தட்டலாமாக்கா? நன்றி.